Kutty Stories.
ஒரு அழகான குளத்துல பல வகையான வண்ண மீன்கள் வாழ்ந்து வந்தன. அந்த மீன் குஞ்சுகள் எப்பொழுதும் கரையோரம் கூடி விளையாடி கொண்டிருப்பார்கள். அதில் ஒரு மீன் மற்ற மீன்களை பார்த்து என்ன பிடிங்க பார்க்கலாம் என்றது. அப்போ ஒரு மீன், நீ எங்ககிட்டே சவால் விடுறியா, இப்ப பாரு ஒரு நொடியில் உன்னை பிடிக்கிறேன் என்று சொல்லி விளையாடி கொண்டிருந்தன. அப்போது அந்த கரையில ஒரு காகம் புழுக்களை கொத்தி சாப்பிட்டுட்டு இருப்பதை பார்த்த ஒரு மீன், அங்க பாரு, அவன் எவ்வளோ கருப்பா இருக்கான், அவன் குரலை நீ கேட்டிருக்கியா, அது மிகவும் மோசமா இருக்குன்னு சொல்லுச்சு. உடனே மற்றொரு மீன், அதை பார்த்தா எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, வா போலான்னு சொன்னதும் மற்ற எல்லா மீன்களும் குளத்திற்குள் வேகமாக சென்றன. அவசர அவசரமா மீன்கள் உள்ளே சென்ற போது, பசங்களா ஏன் இப்படி ஓடி போறீங்கன்னு ஒரு பெரிய மீன் கேட்டது. அப்போ ஒரு மீன், கரையில காகம் இருக்கிறது, அதோட நிறமும் குரலும் எங்களுக்கு பயமா இருக்கிறது என்று கூறியது. அதற்கு பெரிய மீன், ஓ காகமா, காகத்தினால் நமக்கு எந்த ஆபத்தும் இல்லை, உருவத்தை வைத்து மட்டும் ஒருவரை தப்பா நினைக்க கூடாது என்றது அந்த பெரிய மீன். அதற்கு மற்ற மீன் குஞ்சுகள், இந்த தாத்தாவுக்கு வேற வேலையே இல்லை, எப்பவும் உபதேசம் தான் கூறுவார், வாங்க நம்ம போலாம் என்று கூறி சென்றன. அடுத்த நாள் குளத்தின் கரையில கொக்கு ஒன்று அமர்ந்து கொண்டிருந்தது. அதை பார்த்த மீன் குஞ்சுகள், ஏ அங்க பாரு, வெள்ளையா, அட என்ன பறவை இது, வெள்ளையா எவ்வளோ அழகா இருக்கு, அதோட அழகு நீளமா இருக்கு, அடடா அதோட நடைய பாரு என்று பேசி கொண்டிருந்தன. மீன் குஞ்சுகள் பேசும் சத்தம் கேட்டு குளத்தை நெருங்கியது கொக்கு. உடனே மீன் குஞ்சுகள், அண்ணே நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க, உங்க அழகை தொட்டு பார்க்கலாமா என்று கேட்டது. இதை கேட்ட கொக்குக்கு ஒரே கொண்டாட்டம். ஓ தொட்டு பாரேன் என்று கூறியது. அப்போ ஒரு மீன் குஞ்சு கொக்கை நெருங்கியது. அப்போ கொக்கு மீனை ஒரே கவ்வாக கவ்வியது. நல்லா மாட்டிக்கிட்டியா என்று கூறியது. மாட்டிய மீன், ஆ என்னை விட்டுவிடு விட்டுவிடு என்று கெஞ்சியது. இதை பார்த்த மற்ற மீன்கள் ஆபத்து, ஓடுங்க ஓடுங்க என்று குளத்துக்குள் சென்றன. அப்போது அதை பார்த்து கொண்டிருந்த காகம் கொக்கிடம் போராடி மீனை காப்பாற்றியது. அப்பொழுதுதான் அந்த மீன் குஞ்சிற்கு புரிந்தது, தாத்தா மீன் சொன்னது உண்மைதான், அழகை மட்டும் பார்த்து ஒருத்தரோட பழகக்கூடாது என்று. அப்ப அந்த மீன் குஞ்சு காகத்திற்கு நன்றி கூறிவிட்டு குளத்திற்குள் சென்றது. இதுல இருந்து நாம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, உருவத்தை வச்சு யார் கூடயும் பழகக்கூடாது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம குட்டி ஸ்டோரி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.